நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ மூலியமாக நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, இதற்கு முன்னால் பதிவிட்ட காடை வளர்ப்பு பற்றின பாகம் 2. இந்த காடை வளர்ப்பு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் மிகவும் பிரபலமாயிட்டு வருது. இதுக்கு முன்னால் பார்த்திங்கன்னா டெல்லி, பெங்களூர் போன்ற பெரிய பெரிய மாகாணங்கள் தான் காணப்பட்டுச்சு. ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா சென்னை, திருச்சி, மதுரை மற்றும் கோவை, இன்னும் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள பெரிய நகரங்கள் பெருமளவில் இப்போ காணப்படுது. இந்த காடைகள் பார்த்திங்கன்னா அதிகமாக இறைச்சிக்காக தான் வளர்க்கப்படுது. அதுலேயும் குறிப்பாக நம்முடைய மாகாணங்களில் பார்த்திங்கன்னா ஜப்பானிய காடைகள் தான் அதிகமாக வளர்க்குறாங்க. ஏன்னா அதில் வந்து அதிகமான நோய் எதிர்ப்பு திறன் அதிகம். அதன் அடிப்படையில்னாக்கா இந்த காடைகளை வளர்க்குறாங்க. இந்த காடையை பார்த்திங்கனாக்கா ஆள்கூல முறை மற்றும் கூண்டு முறையில் வளர்ப்பாங்க. அதில் வளர்க்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமான தீவனமோ அதிகமான செலவோ நமக்கு கிடையாது. ஜப்பான் காடையை பொறுத்தளவுக்கு மிக குறைஞ்ச இடத்துல அதிகமான காடையை வளர்க்கலாம். இந்த கோழி பண்ணை போல் அதுக்கான அதிகமான செலவோ இல்லை தடுப்பூசிகள் நம்ம போட வேண்டிய தேவை இருக்காது. ஜப்பானிய காடைகளுக்கு அதிகமான நோய் எதிர்ப்பு திறன் அதிகம். அதனால் எந்த விதமான சீதோஷ நிலை தட்பவெப்பநிலையும் அதை தாங்கி நிற்கக்கூடிய திறன் அதுக்கு அதிகமாக இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த ஜப்பானிய காடையை பார்த்திங்கன்னா 5 முதல் 6 வாரத்துக்குள்ள நமக்கு விற்பனைக்கு தயாராகிடும். இதில் நம்ம போடக்கூடிய முதலீடு என்னவோ கொஞ்சம் தான், ஆனால் அதிகமான லாபம் கிடைக்கும். இந்த 5 முதல் 6 வார காலங்களில் தயாராகிற இந்த ஜப்பானிய காடை பார்த்திங்கன்னா அரை கிலோ மட்டுமே தீவனம் உட்கொள்ளும். அதனால் நமக்கு தீவன செலவு அதிகம் கிடையாது. நமக்கு என்னென்னா முதலீடும் கம்மி. இந்த ஜப்பானிய காடை பார்த்திங்கன்னா இறைச்சிக்காக தான் அதிகமாக வளர்க்கப்படுது. இறைச்சிக்காக வளர்க்கப்படுறது பார்த்திங்கன்னா ஒரு காடை வந்து சுத்தம் செய்யப்பட்ட ஒரு காடை பார்த்திங்கன்னா சுமார் 65 முதல் 70% வரைக்கும் இருக்கும். சுமார் 140 கிராம் எடை உள்ள காடையை சுத்தம் செஞ்சோம்னா 100 கிராம் எடை உள்ள இறைச்சி நமக்கு கிடைக்கும். காடை இறைச்சி மிகவும் சுவையாக இருப்பதால் எல்லாரும் விரும்பி சாப்பிட்றாங்க. காடை இறைச்சியில் அதிகமான புரதங்கள், அதாவது 20.5% புரதமும் குறைஞ்சபட்சம் கொழுப்பும் 5.8% இருக்கிறதுனால பெரியவர் முதல் சிறுவர்கள் அதிகமாக உட்கொள்கிறதுக்கு நல்ல வசதியாக இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த காடையில் நமக்கு செலவோ மிக குறைவு, நமக்கு லாபமும் அதிகம். ஜப்பானிய முறை காடை மற்றும் நம்ம தமிழ்நாட்டில் வளரக்கூடிய காடையில் பார்த்திங்கன்னா இதற்கான மேலும் உள்ள விவரங்களை, அது எந்தெந்த முறையில் கூண்டு முறை வளர்ப்பது எப்படி, ஆளுக்குள்ள முறை வளர்ப்பது எப்படின்னு பற்றின மேலும் விவரங்களில் அடுத்த ஆடியோவில் நம்ம பதிவு பண்ண வீடியோவில் இன்ஷால்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் அதுக்கான மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் அடுத்த வீடியோவில் நம்ம பதிவு.